ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பாலக் பன்னீர் தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு. பாலக் வந்து 2 கட்டி 30 ரூபான்னு சொல்லி வித்துட்டு இருந்தாங்க. சரி வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். 2 கட்டி வாங்கிட்டு வந்தங்காட்டிக்கு அது பருப்பில் போட முடியாது, நிறையா வந்துடும். அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பன்னீர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு 50 ரூபாய்க்கு பன்னீர் வாங்கினேன். அதை வச்சு பண்ணியாச்சு. அதுதான் அப்புறம் செய்யும்போது எனக்கு பசிக்குது பசிக்குது, அதான் சாப்பிடணும் சாப்பிடணுன்னா என்னை உசர வாங்கிட்டான் வைச்சு. சரின்னு சொல்லிட்டு அவளுக்காக கொஞ்சோண்டு பக்கோடா பண்ணி கொடுத்துருந்தேன். சாப்பிட்டு இன்றைக்கி அந்த வீடியோஸ் தான் ஒரு சிஸ்டர் வேறு கமெண்ட் பண்ணீங்க, என்ன சிஸ்டர் தினமும் சாப்பிட்ற வீடியோஸே தான் போட்டுக்கிறீங்க அப்படின்ட்டு. இனி கொஞ்ச நாளைக்கு தான் பாப்பா எல்லாம் ஸ்கூலுக்கு போக வேண்டியது இருக்குது. நான் எங்கேயும் நகர முடியாது, எங்கேயும் வெளியே போக முடியாது. எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, நடக்க போகுது, எல்லாத்துக்குமே எக்ஸாம் நடக்கும். அதனால் வந்து நம்ம அதில் தான் அவங்கள தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நான் எங்கேயும் என்ன வேறு மைண்ட் செட்டு எதுவும் வேலை செய்ய மாட்டேங்குது, வேறு எதுவும் பேசுறதுக்கும் மைண்ட் தோண மாட்டேங்குது. இப்போல்லாம் பொம்பளை பிள்ளைங்களை பெற்றெடுக்கிறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது. அந்த மாதிரி நாட்டு நிலைமைங்களாம் பார்க்க பார்க்க ரொம்ப ரொம்ப கொடுமையாக இருக்குது போங்க. அதை நினச்சி தான் ரொம்ப கவலையாக இருக்குது. சரி வீடியோஸ் பார்த்துட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் பேசலாம். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பாட்டுக்கு உட்காந்து கீரைங்களை தான் சுத்தம் பண்ணிட்டு இருந்தேன். 2 கட்டி வாங்கிட்டு வந்தால் கொஞ்சம் பெரிய பெரிய கட்டியாக இருந்துச்சு. நான் எப்பயுமே ஒரே ஒருத்தர்கிட்ட தான் வாங்குவேன். அவர் வந்து எனக்கு கொடுத்துருவார், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க பாபி அப்படின்னு சொல்லிட்டு. மற்றவங்களுக்கு 20 ரூபான்னு கொடுத்தா கூட ஒரு கட்டி எனக்கு வந்து 15 ரூபா தான் போடுவார். ஏன்னா நம்ம ரெகுலராக ஒரே கடையில் பார்த்து வாங்கினோம்னாக்கா அவங்க வந்து நம்மளுக்கு வந்து கம்மி பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கம்மியாக கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து கீரைங்களாம் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு பக்கோடா பண்ணுறதுக்கு நான் எல்லாம் மிக்ஸ் பண்ணேன். பட் அது வந்து ஃபோன் ஹேங் ஆனதுனால அது கவர் ஆகலை. என்னன்னாக்கா கடலைப்பருப்பு, கடலை மாவு, கொஞ்சோண்டு வந்து பாலக்கீரை, வெங்காயம், அப்புறம் வந்து உப்பு, கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ஜாஸ்தி வேறு எதுவும் சேர்த்திக்கல, இதை மட்டும்தான். நான் வந்து சாப்பாடு செஞ்சுட்டு சரி ரொட்டி சுடலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிட்டேன். எனக்கு ஏதோ சாப்பிடணும், தினமும் இந்த சரிஷ்மா ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்து பழக்கம் பண்ணிட்டா. இப்போ என்னடானாக்கா எனக்கு எதாவது செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு ராவடி பண்ணிட்டு இருந்தா. கீரை தொட்டு பார்த்தா வெந்துருச்சு என்னன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வெந்துருச்சு. அதை வந்து நீ எடுத்துடலாம். அதை தண்ணி வடிச்சிட்டு நம்ம வந்து ஆற வச்சிட்டோம்னாக்கா அப்புறம் வந்து அரைச்சிட்டு நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும், சரியாக இருக்கும். இது வந்து என் தண்ணி எதுவும் சேர்த்த வேணாம். நம்ம கீரை கழுவுனோம்ல, அதுலேயே வந்து தண்ணி விடும். நம்ம போட்டு கடலை மாவு போட்டு பிசைஞ்சோம்னா அது வந்து தண்ணி விடும். அதனால் வந்து நான் தண்ணி வந்து தெளிக்கலை. பாருங்கள், சண்டை கட்டிட்டு எப்படி போய் உட்காந்துக்கிட்டு அதை சமாதானம் பண்ணி டிவி போட்டுட்டு உட்கார வச்சிருக்கிறேன். அவங்க அக்கா அவங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க, படிக்கிறதுக்கே விட மாட்டேன்ட்டா. அவங்கள போய் தொந்தரவு பண்ணிட்டு இருந்தா பிடிச்சி இழுத்துட்டு வந்து இந்த பக்கம் உட்கார வச்சுட்டு இவங்கள உட்கார படிக்க வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் அப்படியே கிடக்கு மேலேருந்து கொண்டு வந்தேன். சரி காயிட்டோ அதுக்கப்புறம் எடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறமா மடிச்சு வச்சிடலான்னு சொல்லி விட்டு வச்சிருக்கிறேன். அரைக்கிறது தக்காளி, இஞ்சி, பூண்டு, எல்லாம் போட்டு அரைச்சிடலாம். தக்காளி வந்து 6-7 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு வந்துருச்சு, 20 ரூபான்னு வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் 20, 25க்கெல்லாம் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தக்காளி கொஞ்சம் உண்டுனாப்புல போட்டு பண்ணிட்டேன். கொஞ்சம் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. அது ஃபஸ்ட்டு அவங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். போட்டு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டு இருந்தாங்கன்னாக்கா அப்புறம் வந்து நம்ம மற்ற வேலைகளை கீரை குழம்பு பாட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி சமையல் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு துணியெல்லாம் துவைச்சி எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறதுக்கு ஈவினிங் ஒரு 4 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் குளிச்சுட்டு வர்றதுங்காட்டிக்கு எனக்கு இப்போ டைம் ஆயிடுச்சு சாப்பாடு குழம்பு செய்யறதுக்கு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கீரை ஆற வச்சுருந்தா அது ஒரு பக்கம் சைடில் பண்ணிவிட்டு, நேற்றுக்கு செஞ்சால சட்னி அது கொஞ்சம் இருக்குது. இவ ஏதோ ஒன்று சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ பழக்கம் பண்ணி கொடுத்துட்டா இப்போ என்னை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறாங்க தினமும் செஞ்சு கொடுக்க சொல்லி. சரி என்ன பண்ணுறது, எல்லாம் ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் தான். ஸ்கூலுக்கு போயிட்டா அது ஒரு டைம் டேபிளாக ஆயிரும். அப்புறம் எல்லாம் கேட்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் நம்மளை கேட்டு தொந்தரவு பண்ணுவாங்க. அவள் எடுத்துகிட்டு போய் மேலே உட்காந்துட்டு ஜம்மமாக உட்காந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டே பார்த்துட்டு, ஏன்னா ஹீட்ரு மேலே இருக்குது, ஹீட்ரு முன்னாடி விட்டு நகர்றதே இல்லைங்க. எந்நேரம் பார்த்தாலும் ஹீட்ரு தான் எந்நேரம். அதுவும் இல்லாமல் இவங்ககிட்ட சண்டைனால சண்டை வாங்கிக்கிட்டே தான் இருக்கிறா. அப்புறம் சரின்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவங்க பாட்டு உட்காந்து சாப்பிட்டு இருந்தா. பிரக்யா வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. பிரக்யா ரொம்ப அமைதி அமைதின்ட்டு அவ அமைதி பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. பிரக்யாவும் சரிஷ்மாவும். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அமைதி கிடையாது, ஊரையே விற்றுட்டு வந்துடுவாங்க. பார்க்கறதுக்கு உங்களுக்கு பார்க்கறதுக்கு அப்படி தெரியுது. சரின்னு சொல்லிட்டு குழம்பு வைக்கலாம். அதுக்கு வந்து பட்டை, சீரகம், பிரியாணிக்கு தேவையான மசாலாக்களெல்லாம் போட்டேன். போட்டு இதில் கொஞ்சோண்டு வெங்காயம் சேர்த்திக்கிறேன். ஒரு வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்துக்கிட்டு நீள நீளமாக கட் பண்ணி போட்டு அது லேசாக வணங்கட்டும். கோல்டன் கலரெல்லாம் ஆக விட மாட்டேன். ஏன்னா வந்து பேஸ்ட்டு தானே அரைச்சி ஊற்றுறோம், அதில் வந்து லிக்விட் மட்டும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த இது கோல்டன் கலரெல்லாம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. அப்புறம் வந்து தக்காளி பேஸ்ட்டை நல்லா போட்டு நான் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போத்தல, இப்போ க்ரீன் கலர் தானே, அதனால் மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் மல்லித்தூள், கொஞ்சோண்டு வந்து கறி மசாலா, இதை தான் நான் வந்து சேர்த்திக்கிறேன். கரம் மசாலா எல்லாம் சேர்த்திட்டு ஒரு பிளேட் ஒரு ரவுண்டு போயிடுச்சு. ரெண்டாவது ரவுண்டு கேட்டாங்க, அது ஆயிட்டே இருந்துச்சு. சரி அதோட சேர்த்தி ஆனதுக்கப்புறம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு பிளேட் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு சீக்கிரம் எனக்கு ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. சரி தன் ரெடி ஆயிடுச்சுன்னா தரம்ல போய் உட்காருல அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துகிட்டு கொடுத்துர்லாம், அவங்க பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரி அவளுக்கெல்லாம் சாப்பிட்டு மறுபடியும் படிக்க போயிட்டாங்க. சரி நம்ம சாப்பாடு குழம்பு செஞ்சாதான் அதுக்கப்புறம் உட்காந்து சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவளுக்கு வந்து வயிற்று வந்து இல்லை நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஒவ்வொன்றும் இடையில இடையில சாப்பிட்டு இருந்தா. பன்னீர் வந்து கம்மியாக தான் வாங்கிட்டு இருந்தேன். சரி இப்போதைக்கு வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் லேசாக வந்து எண்ணெயில் வந்து பொரிச்சுக்கலாம். எல்லா பன்னீரும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சிக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து இது ஆயிடுச்சு என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த பச்சை வாடை கொஞ்சம் போயிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பாலக் கீரையோட பேஸ்ட்டை வந்து போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். பச்சை வாடை போனதுக்கப்புறம் தான் போடணும். பச்சை வாடை போகிறதுக்கு முன்னாடி போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்காது.
அதுக்கப்புறம் வந்து பாலக்கு நல்லா சேர்த்திக்கிட்டு நல்லா தண்ணி ஊற்றி எல்லாம் கழுவி நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். கொஞ்ச நேரம் கொதிட்டு சிம்மில் வச்சு கொதிக்க விடலாம். இல்லைனாக்கா எல்லாம் தெரிச்சிரும். பூரா நம்ம கிச்சன் பூரா பூரா தெரிச்சு தெரிச்சு நாசம் பண்ணி விட்டுரும். அதனால் சிம்மிலேயே வச்சு லேசாக அப்படியே கொதிக்க விடலாம். கொஞ்சம்னாக்கா பாலக்கீரை ரெடி ஆயிரும். அப்புறம் வந்து இது பன்னீரை வந்து லேசாக திருப்பி திருப்பி போட்டுக்கிறேன். அதெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா அந்த கோல்டன் கலராக வந்துருச்சுனாக்கா அப்புறம் பன்னீரில் எடுத்து குழம்புல எடுத்து போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ லேசாக வெந்துருச்சு, அந்த கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம வந்து குழம்புல சேர்த்திக்கலாம். எல்லா பன்னீரையும் எடுத்து சேர்த்திக்கிறேன். அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து போட்டேன். அப்புறம் உருளைக்கிழங்கு நேற்றுக்கு பாப்பா வந்து பக்கோடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு உருளைக்கிழங்கு மேலே இருக்கிற தோல்லாம் எடுத்துகிட்டு அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறா. பட்டு செய்யாமல் விட்டுருக்குறா. அது சரி, அது வேஸ்ட்டாக போயிருன்னு சொல்லிட்டு அதையும் நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெயில் வந்து லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அந்த பன்னீரோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி போட்டு அப்படியே தூட்டிக்கலாம். ரொட்டியோட சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரின்னு சொல்லிட்டு லேசாக கிளறி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லாயிருக்கும் ரொட்டியோட வச்சு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு தான் போட்டுட்டு இருந்தேன். எல்லாம் சூடாக இருந்துச்சு சாப்பாடு, வந்து சாப்பிடுங்க பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அவங்களும் வந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டு இருந்தாங்க. எல்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்க. நானும் ரொம்ப நேரமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றேன் அப்படின்ட்டாங்க. ஏன்னா வந்து பக்கோடா வந்து நிறையா செஞ்சு கொடுத்துட்டேன்ல, சாப்பிட்டாங்க. அதனால் வந்து இப்போ வந்து கொஞ்சமாக போடுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். தண்ணி எடுத்துகிட்டு வாடினாக்கா சொம்பில் எவ்வளோ சொம்பில் தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கா பாருங்க. அப்புறம் அந்த சொம்பில் எடுத்து பால்ட்டு விட்டு தண்ணி எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த குளிர் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இப்போ குளிர் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. ரொம்பலாம் குளிர் இல்லை, ஓரளவுக்கு நல்லா இருக்குது. வெளியே தாராளமாக உட்காந்துக்கிற மாதிரி. முதல்லலாம் அப்படியே ரஜாய்க்குள்ளே பூந்துக்கிட்டு வெளியே வர்றதுக்கே மனசு இருக்காது. ஷால் எடுத்து போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பேன். இப்போ அப்படி இல்லை, ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஓப்பன் டைப்பில் நல்லா உட்காந்துக்கலாம். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பன்னீர் தான், எனக்கு பன்னீர் கொஞ்சமாக போடுமா, நாளைக்கு நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா ரொட்டியோட சாப்பிட்றதுக்கு தான் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து சோம்பேறித்தனம் தான், எல்லாம் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் போய் நின்று ரொட்டி சுடுறதுனாக்கா சங்கட்டமாக இருக்குதுங்க. அதனால தான் சாப்பாடு வச்சு விட்டுட்டேன். ரொட்டி சுடுறதுனாக்கா நின்றுக்கிட்டே எவ்வளோ ரொட்டி சுடுறதா, அது கால்லாம் வலி எடுத்துக்குது. அதனால சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு வச்சுட்டு குழம்பு வச்சு கொடுத்துட்டேன். நானும் வந்து எனக்கு கொஞ்சோண்டு வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். இவங்க பிளேட்டை மாற்றி எடுத்துக்கிட்டாங்க. அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், உன்னோட பிளேட்டை அவளுக்கு கொடுத்துரு அப்படின்னு, இந்த பிளேட் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டு கொடுத்தாச்சு. உட்காந்து சாப்பிட்டாளுங்க, சாப்பிட்றாளுங்க. எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து, நானும் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டேன். எனக்கும் ஜாஸ்தி சாப்பிட தோணல. ஏன்னா இதெல்லாம் மத்தியானம் வந்து எல்லாருமே வந்து 3, 3:30க்கு தான் கொஞ்சமாக சாப்பிட்டோமா, அது ஒரு மாதிரியா இருந்துச்சு, திகட்டின மாதிரி இருந்துச்சு. சாப்பாடு தாளித்து கொடுத்தேன், எல்லாரும் வந்து சாப்பிட்டாங்க. நேற்றுக்கு வச்ச பிரியாணி ரைஸ் இருந்துச்சுல்ல, அது வந்து தாளித்து கொடுத்தா முட்டை நேற்றுக்கு வச்சிருந்ததெல்லாம் மிச்சம் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து போட்டு அப்படியே தாளித்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சூடு சூடாக எல்லாம் சாப்பிட்டோமா, அதுவே வந்து ஒரு மாதிரியா இருந்துச்சு. அப்புறம் டீ வச்சு கொடுத்தாங்க பாப்பா. அந்த டீயும் குடிச்சா திகட்டின மாதிரி இருந்தது. அதனால் நான் வந்து சாப்பாடு ஜாஸ்தி எடுத்துக்கல, அளவாக கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். அந்த நேரத்துக்கு அந்த வச்ச சட்னியோட வச்சு சாப்பிட்டு பார்த்தா காரம் சுருண்டா இருந்துச்சு. கொஞ்சோண்டு நமக்கு இன்னும் நாக்கு அடக்குமா, அதனால வந்து நாம் கொஞ்சம் சேர்ந்து சாப்பிட வேண்டியதா. சாப்பிட்றதுக்கு உண்மையிலே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. என் பொட்டை தான் பார்த்துட்டு இருந்தேன், என்னடா பொட்டு இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அழிஞ்ச மாதிரி இருக்குது. என்னமோ மெசேஜ் வருதா? அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து போட்டு எல்லாம் கொஞ்சம் பன்னீர் குழம்போட வச்சு அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப நாள் ஆச்சு பன்னீர் குழம்பு வச்சு, பாலக் பன்னீர் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துக்கிட்டாச்சு. எப்பயும் போல் உங்களுக்கு தான் மொதல் வாய் நல்லா சூடாக இருந்ததா, அதுக்கு பிசைஞ்சு கையில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இப்படி சாப்பிட்டு இருந்தால் என் உடம்பு எப்படிங்க குறையும்? நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, சிஸ்டர் நீங்கள் எவ்வளோ வேலை செய்கிறீங்க, சாப்பிட்டு தான் சிஸ்டர் ஆகணும், சாப்பிடுங்க, உடம்பு சாப்பிட்டா தான் கொஞ்சம் சத்து இருக்கும், இப்படி சாப்பிடாம இருந்தீங்கன்னா இப்படி நானும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட்டு பசங்க ஏதாவது சாப்பிடும்போது என் வாய் கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது, நானும் எடுத்து எடுத்து சாப்பிட்றேன். இப்போ இந்த நியூஸ்லேயும் ஒரே விஷயந்தான் ஓடிட்டு இருக்குது. மொபைல் எடுத்தாலே ஒரே விஷயந்தான் போயிட்டுருக்கு. எப்படி தான் இவங்களுக்கெல்லாம் மனசு வந்துச்சுன்னு தெரியல. பொம்பளைங்க வந்து அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி ஒரே விஷயத்துக்கு தான் டார்கெட்டாக பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பொண்ணுங்களை. அந்த காலத்துலனாவது ஒரு 13 வயசுக்கு வந்ததுக்கப்புறம் தான் மேரேஜ் பண்ணி புருஷன் வீட்டுக்கு அனுப்புவாங்க. அது அது குழந்தைங்கள வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்த இவ்வளோ தூரம் வந்து போராடி பெரியவங்களாம் நம்மளுக்கு வந்து ஒரு சுதந்திர, பெண் சுதந்திரம் வாங்கி கொடுத்து கூட ஒரு பிரயோஜனம் இல்லை. இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டியவங்களே இந்த மாதிரி வந்து பச்சை குழந்தைங்களோட பண்ணாக்கா என்னதான் பண்ணுறதுன்னே தெரியலை. இந்த அளவுக்கு மோசமான மனுஷங்களா இருப்பாங்களான்னு நினச்சி கூட பார்க்கலைங்க. அதை பார்க்க பார்க்க கண்ணில் தண்ணி வருது. அந்த குழந்தைங்க கதறதெல்லாம் பார்க்க பார்க்க இப்படியெல்லாம் கூட மனுஷங்க இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இருக்க இருக்க நிலைமைங்களாம் ரொம்ப மோசமாயிருச்சு. நீ என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நாடு வந்து ஒரு இதே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இந்த மொபைல் வந்து இன்டர்நெட் வந்ததுலேருந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே மாறி போச்சுங்க. கொண்டு டோட்டலாக எல்லா விஷயத்தையும் நம்ம மாறிடுச்சு. 90ஸ்ல நம்ம எப்படி இருந்தோம், அதெல்லாம் அந்த வாழ்க்கையெல்லாம் நம்ம எங்கே வேணால் சுற்றிட்டு வரலாங்க, ஒரு பயங்கிறதே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ என்னடானாக்கா இப்போ இந்த ரீசெண்டாக 2-3 நாளைக்கு முன்னாடி, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட 6 வயசு குழந்தை. அந்த குழந்தை அது பெரிய பசங்க கிடையாது, 3 பசங்க பண்ணது. அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பசங்க, சின்ன சின்ன பசங்க, 10 வயசு, 9 வயசு, 10, 8 வயசு, இந்த மாதிரி பசங்க 3 பேர் சேர்ந்து அந்த குழந்தைய நாசம் பண்ணிக்கிறாங்க. இது என்ன கொடுமையாக இருக்குது. நான் நாட்டில் இனி என்னென்ன நடக்க போகுதுன்னே தெரியல. பொம்பளை பிள்ளைங்களை பெத்தெடுக்கிறதுக்கு கூட பயமாக இருக்காது. பொம்பளையே பிறக்கவே கூடாது, அந்த மாதிரி ஆகிட்டு இருக்குது. நாட்டில் இருக்கிற நிலைமையை பார்த்தாக்கா ரொம்ப ரொம்ப பாவமாக இருக்குது. ஒவ்வொரு நியூஸை பார்க்க பார்க்க இதுக்குன்னு தாய்லாந்தில் கொண்டு போய் அதுக்குன்னு சீக்ரெட்டாக ஒரு இடத்த ரெடி பண்ணி அது பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாம் நாட்டு தலைவர்கள் அவங்கெல்லாம் அவ்வளோ இதாக நாட்டை காப்பாற்ற வேண்டியவங்க. அவங்களே போய் அந்த குழந்தைங்களோட கொடுமைனாலும் கொடுமை, இவ்வளோ ஒரு கொடுமை இருக்கக்கூடாது. அந்த குழந்தைங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்க பார்க்க கண் நான் உள்ளேலாம் ஓப்பன் பண்ணியெல்லாம் பார்க்கல. எனக்கு சும்மா இந்த இது இன்ஸ்டாகிராமில் வர வீடியோஸை அதே பார்க்க முடியல, யூடியூப்பில் வர வீடியோஸும் பார்க்க முடியல. கொடுமையிலும் கொடுமையாக இருக்குது. அப்பா, இந்த அதுக்கு மேலே இந்த தங்க விலை, அந்த தங்க விலை ஏறிச்சு. நிறையா பேர் நீ இந்த தங்கத்துக்கு ஒரு 1/4 கிராம் பிள்ளைங்களுக்கு போட்டு கூட அழகு பார்க்கறதுக்கு முடியாது. குழந்தைங்க விளையாடிட்டு இருந்தாங்கன்னா அந்த காதை கூட அறுத்துட்டு போயிடுவாங்களாட்டுக்குது. அந்த மாதிரி நிலமைக்குது. ஒரு ஆசைக்கு ஒரு செயினும் போட முடியாது. முதல்லலாம் ஏதோ 10 பவுனு 15 பவுன் போட்டவங்கெல்லாம் இப்போ கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. நிஜமாலுமே பிள்ளைங்களுக்கு கட்டி கொடுக்கும்போது தங்க விலை நிறைய வீட்டில் சண்டை வரும் தெரியுங்களா? உங்கள் அப்பங்கிட்ட போய் வீட்டில் வாங்கிட்டு வா, நகை வாங்கிட்டு வா, நகை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. எத்தனை நாள் எத்தனை பேரோட வாழ்க்கை நீ வீணாக போகுதுன்னு தெரில. இந்த நகை விலை ஏறிட்டு வாழ்க்கையில் மனுஷங்களை வந்து வாழ்கிறதே பெரிய கொடுமையாக இருக்குது. இதில் வேற சண்டை சச்சரவுன்னு ஊருக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்து சண்டை கட்டிக்கிட்டு இருக்காதீங்க. நிஜமாலுமே நாட்டோட நிலமையே மோசமாக போயிட்டுருக்குது. இதில் நம்ம குடும்பத்துக்குள்ளே சண்டை போட்டு சண்டை போட்டு நம்ம நிம்மதியை வந்து கெடுத்துக்க வேணாம். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருங்க. அப்புறம் என்னமோ ஏதோ வந்து மறுபடியும் கேரளாவில் ஏதோ ஒரு வைரஸ், வவால் வைரஸ் ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்களாம், மறுபடியும் லாக்டவுன் போட போகிறாங்களாம். இது என்ன உண்மையா பொய்யான்னு கூட தெரியல. என்னடா இப்படி நடக்குதுன்னு ஒரு ஒரு மனுஷன் வாழ்க்கை இனி என்னென்ன நிலைமை கொண்டு போய் விடுவாங்களோ தெரியல. அந்த மாதிரி ஓடிட்டு இருக்குது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம். நாளைக்கு என்னை பிள்ளைங்களை எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறதுனா கூட எனக்கு சத்தியமாலுமே பயமாக இருக்குதுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, என் சிஸ்டர் எங்கேயாவது போகலையே, சுற்றி பார்க்கலையே அப்படின்ட்டு. வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. பிள்ளைங்கள டியூஷனுக்கு வச்சு அனுப்புறது கூட பயமாக இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஆகிப்போச்சு. கொடுமையாக இருக்குது நாட்டில். ஒவ்வொரு வீடு ஒவ்வொரு இது நியூஸை பார்க்க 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 பயம் நம்மளுக்கே தன்னை நாம எவ்வளோதான் தைரியம் இருந்தாலும் இந்த சில வெளியே நடக்கிற நியூஸை பார்த்தாலே பயமாக இருக்குது. எனக்கு ட்ரெயினில் நீ எப்படிடா வந்து சேருவேன்ட்டு இருக்குது. பக்கு பக்கு பக்குன்னுக்குது <laughs> நிஜமாலுமே.
அஞ்சு பேர்த்துக்கு டிக்கெட் ஃப்ளைட்டில் போட முடியாது. ஃப்ளைட்டில் போட்டோம்னா ஒரு ஆளுக்கு 7000, 8000 ஆகுது. அஞ்சு பேர்த்துக்கு போட்டோம்னாக்கா எவ்வளோ வருது? நீங்களே யோசிச்சு பாருங்களேன். அதனால் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறனாக்கா எனக்கு 2 நாள் ட்ரெயினில் வச்சு எப்படி கூட்டிகிட்டு வருவேன்? அங்கேருந்து கூட்டிகிட்டு எப்படி வருவேன்? அதெல்லாம் நினச்சி நினச்சி ரொம்ப கவலையாயிருச்சுங்க. வாழ்க்கை, மனுஷங்களோட வாழ்க்கை இப்போ நிரந்தரமே இல்லாமல் போயிருச்சு. குழந்தைங்கள நினச்சி நினச்சி தான் பயமாக. பெரியவங்கள கூட இப்போ விட்டுறாங்க. அந்த வயசானவங்களையும் இந்த குழந்தைங்களையும் தாங்க நாசம் பண்ணுறாங்க. கடவுளே, கொடுமையிலும் கொடுமை, கொடுமையிலும் கொடுமை. இப்படி ஒரு சென்னையில் அந்த தாம்பரத்தில் நடந்த விஷயம் அது இப்போ தான் நடந்துச்சு. அதுக்குள்ளே ஒவ்வொரு நியூஸும் தினமும் ஒரு 4 நியூஸ்னாவது வந்துடுதுங்க. ஒரு 4 நியூஸ்னாவது ஏதோ. ஆனால் இதுக்கு முன்னாடியே இந்த ஒரு அம்மா கண்ணு தெரியாமல் சைனாவில் ஒரு அம்மா கண்ணு இருக்காது அவங்களுக்கு. அவங்க ஏதாவது கணிக்கிற விஷயம் வந்து உண்மையிலே நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அம்மா சொன்ன மாதிரி போன வருஷம் இந்த 2026இல் ஸ்டார்ட் ஆகும்போது முக்கிய புள்ளிங்கெல்லாம் மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது கரெக்டாக நடந்துருச்சு பாருங்களேன். 2 நாட்டுக்கு போர் நடக்க போகுதுன்னாங்க. அதுவும் நடந்தாலும் நடக்கும். நீ என்னென்ன விஷயம் நடக்குதுமோ தெரியலிங்க. நிஜமாக முக்கியமான பல புள்ளிங்கள் மாட்டுவாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி பல புள்ளிங்கள்லாம் மாட்டியிருக்குதுங்க. அதில் அந்த அம்மா சொன்ன சில விஷயங்கள்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் வந்து இந்த ஒரு விஷயம் வந்து அப்பா உண்மையிலே நடந்துருச்சுங்களேன். பாருங்களேன், நீ என்னென்ன நடக்க போதோ தெரில. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாட்டினாது யாராவது வெளியே வரட்டும். நீ எவனை நம்புறது, யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியல. பார்க்கலாம். சரி, நான் ஏதோ பேசினேன். சரி, எல்லாருக்கும் ஹாப்பியாக இருங்க. ஓகே, சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.